வணக்கம். மார்கழி இருபத்தி ஏழாம் நாள் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல் கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். இன்னைக்கு கிருஷ்ணரோட அனுகிரகத்துக்காக எல்லாரும் வந்தாச்சு. இப்போ ஆண்டாள் இன்னைக்கு என்னென்ன அவளுக்கு வேணும் அப்படிங்கிறத கிருஷ்ணர்கிட்ட ஒன்று ஒன்றா கேட்குறான். கூடாரை வெல்லும், கூடார்னா யாரு? பகைவர், பகைவர்களை வெல்லுபவர் அப்படின்னு கிருஷ்ணரை குறிப்பிடுறான். அதே மாதிரி கூடார் அப்படிங்கிறது எப்படி நாம் பகைவர் அப்படின்னு நாம் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி கூடி இருக்கிறவங்களையும் வந்து நம்மளுடைய தோல்வியை கடவுளால் தாங்க முடியாதுன்னு இதில் ஒரு அர்த்தம் உண்டு. எப்படி ராமருக்கும் சீதைக்கும் பஞ்சவட்டியில் நீச்சல் போட்டி நடந்ததாம். அப்போது சீதை அவ தான் ஜெயிச்சதா அதில் நினச்சிட்டு இருக்கா. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. ராமர் சீதையை ஜெயிக்க விட்டு அந்த மகிழ்ச்சியை அவ முகத்தில் பார்த்து அவர் சந்தோஷப்படுறார். அதே மாதிரி லக்ஷ்மணனுக்கும் எப்படி தன்னோட அண்ணியை ஜெயிக்க விட்டு அண்ணா எவ்வளோ சந்தோஷப்படுறார், என்ன அந்யோன்யமான தம்பதிகள் அப்படின்னு லக்ஷ்மணர் சந்தோஷப்படுறார். அது மாதிரி அந்த பரமாத்மா எப்போதும் அவருக்கு பிடிச்சவங்களோட அந்த குழந்தைகள், அவருடைய குழந்தைகளை வந்து சந்தோஷப்படுத்தி அவங்க கிட்ட தோல்வி அடைகிறத கூட ஒரு மகிழ்ச்சியாக நினைப்பாங்களாம். அதுதான் இங்கே கூடாரை வெல்லும் அப்படின்ற அர்த்தம். சரி, என்னென்ன கேட்குறான்? பாடி பறையை வச்சு என்னென்ன சம்மானங்கள் கேட்குறான்? சூடகமே, அதாவது அவளுக்கான ஆபரணங்களை கேட்குறான். சூடாமணி, தோல் வலை அப்படிங்கும்போது வங்கி, நமக்கு தெரியும் இல்லையா, பெண்கள் அணியிற அந்த வங்கி. தோடே அப்படிங்கிறம்போது தோடு, செவிப்பூவே அப்படிங்கிறது மாட்டல், அப்புறம் பாடகமே கொலுசு, பெண்கள் அணிய காலில் அணியிற அந்த கொலுசு. இன்னும் நிறைய அணிகலன்களையும் எங்களுக்கு கொடு. ஆடை உடுப்போம், ஆடைகளையும் எங்களுக்கு கொடு. அதற்கு அடுத்து அந்த அகாரா வடிசல் செய்கிறது. பாற்சோறு மூட, அந்த அரிசியில் நெய் தான் அதிகமாக இருக்குமா. அந்த பாலிலேயே வேக வைக்கப்பட்ட அந்த சாதத்தில் நிறைய நெய், அது எப்படி முழங்கை வழியே வடியுமா. அது அதுக்கு அதிகமான நெய்யின்னு ஒரு பொருள் இருந்தாலும் இதோட உட்பொருள் என்னன்னு சொன்னால், அந்த பிரசாதத்தை செஞ்சு வச்சுட்டு கிருஷ்ணரை பார்த்து அவருடைய அழகுல மயங்கி இவங்க சாப்பிடாம அப்படியே கையில் வச்சிட்டு இருக்காங்களாம். அதில் இருந்து அந்த நெய் வடிஞ்சு முழங்கை வழியே கீழே வடிகிறது அப்படின்னு ஒரு அழகான வியாக்கியானம் உண்டு.
அப்படி நாங்கள் கூடியிருந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறா. அப்படி ஒரு சத்சங்கமாக நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் உன்னை தேடி வந்துட்டோம் கிருஷ்ணா, எங்களுக்கு அனுகிரகம் செய் அப்படின்னு சொல்லி இதில் ஆண்டாள் கேட்கறது தான் இந்த அழகான பாசுரம். அதனால் இன்னைக்கு கோவிந்தா அப்படின்னு முதல் வரியிலே குறிப்பிட்டிருக்கிறனால அழகான திருப்பதி பெருமாளுக்கான கோலம். இன்னைக்கு பூஜையிலையும் திருப்பதி பெருமாள் அலங்காரம், அவர் ஆண்டாளுக்கு சீர் கொடுக்குற மாதிரி வளையல்கள் இன்னும் நிறையா அணிகலன்களையும் நான் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். ஆண்டாள் பக்கத்தில் இருக்காங்க. இன்றைக்கி ஆண்டாள் கிருஷ்ணர் அவங்களோட அலங்காரத்தையும் நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட கல்யாண கலை நிறையவே ஆண்டாளுக்கு வந்துருச்சு இல்லையா? இன்றைக்கி கோவிந்தான்னு குறிப்பிட்டிருக்கிறதுனாலேயே இன்றைய திவ்ய தேசம் திருப்பதி. நம்ம எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச திருமலை திருப்பதி. அங்கே வெங்கடேச பெருமாள். நம்ம இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா? இன்றைய அலங்காரம், தீபதூப ஆராதனை, நிறைய விளக்குகள், பாவை விளக்கு, கோவிந்தா விளக்கு, பூ உருளி, அப்புறம் நிறைய மயில்கள், கிளிகள் அப்படின்னு இன்றைய இந்த கூடாரவள்ளி இந்த பண்டிகைக்காக எல்லோரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறபடி இன்றைய அலங்காரம் செய்திருக்கேன். இதில் இந்த கோவிந்தா அப்படின்னு இந்த இப்போ தெரியுது இல்லைங்களா, இந்த கோவிந்தா விளக்கு. இதில் நான் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். கோ அப்படிங்கிறவர் வந்து மாடு மேய்ப்பவர். கோ அப்படிங்கிறது வந்து பசு, அதாவது மாடு மேய்க்கிறவர் அப்படிங்கிறதுனால அந்த கோவிந்தா அப்படிங்கிற நாமம் கிருஷ்ணருக்கு வந்தது அப்படின்னும் நாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்திரன் அவனுடைய கோபத்தினால ஏழு நாள் அந்த மழையை பெய்ய வச்சார் இல்லையா? அப்போது மக்களை எல்லாம் காப்பாற்றினதும் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மக்கள் எல்லாருமா சேர்ந்து கோவிந்தா அப்படின்னு அவருக்கு அந்த பட்டாபிஷேகம் செய்து கொடுத்தாங்களாம். அந்த பேரை கொண்டு கோவிந்தன் அப்படின்னு அந்த கோவர்தனகிரி மழையை தூக்கிட்டு நின்னார் இல்லையா, அப்போ அவருக்கு இந்த பேரை கொடுத்ததா கோவிந்தாங்கிற நாமத்தை சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி வராகர் எப்படி அசுரர்கிட்டே இருந்து பூமாதேவியை மீட்டு பூமியையும் மீட்டு கொடுத்தாரோ அதற்காகவும் கோவிந்தா அப்படிங்கிற நாமம் சொல்லப்படுது. திரௌபதி ஹஸ்தினாபுர அரண்மனையில் அவ்வளவு துன்புறுத்தலையும் அடைஞ்சிட்டு இருக்கும்போது கூட கோவிந்தா புண்டரிகாட்சான்னு கூப்பிட்ட உடனே தான் கிருஷ்ணர் தோன்றினார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி வாமன அவதாரத்திலையும் மூன்று அடி மண் கொடுத்த போது கோவிந்தா எனும் நாமம் அப்பவும் சொல்லப்படுது. இப்படி கோவிந்தா அப்படிங்கிற நாமம் ரொம்பவும் ஒரு சிறப்பான நாமம். அனைவரும் ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மாவோட அருள் பெற்று நீடூடி வாழணும். நன்றி.